ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் காவலன் என் காதலன் நாவல் பகுதி 22. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். இந்திரஜித், அரவிந்த், அவர்களது அப்பா அம்மா, சிந்து அனைவரும் ஒன்றாக அப்பா அம்மா அறையில் கூடி அமர்ந்திருக்க நடுவில் தாத்தா கொடுத்த அந்த 3 பெட்டிகளும் புத்தகமும் இருந்தது. முதலில் அரவிந்த் தனக்கு கிடைத்த பெட்டியை திறந்தான். ஆம், அதனுள் தான் அந்த சாவி இருந்தது. அந்த பெட்டியில் விரித்து வைத்திருக்கும் நீல நிற பட்டு துணியை இந்திரஜித் எடுத்து பார்க்க அதன் அடியில் நீல நிற அபூர்வ கல் இருக்கிறது. ஒரு நீல நிற பட்டு துணியை அடியில் விரித்து அதன் மீதுதான் அந்த கல் வைக்கப்பட்டிருந்தது. அந்த கல்லை கையில் எடுத்து அங்கும் இங்கும் திருப்பி பார்த்தான் இந்திரஜித். அது முழுமையான ஒரு கல். அதன் ஓரங்களுக்கு எந்த சேதமும் இல்லை. இந்திரன், உன்கிட்ட இருந்த கல்லு மாதிரியே இருக்குல்ல? அப்பா கேட்க, ஆமாப்பா, அதே மாதிரியான கல் தான் என்றவன் கிடைத்த சாவியால் திறக்க முடியாத அந்த பெட்டியை திறந்தான். அந்த பெட்டிக்குள் ஒரு முத்திரை மோதிரமும் ஒரு ஓலைச்சுவடியும் இருந்தது. அதை எடுத்து பார்த்தான். அந்த வரைபடத்தில் எழுதியிருக்கும் அதே போன்ற எழுத்துக்களால் எழுதப்பட்ட ஓலைச்சுவடி. அதில் எழுதியிருப்பதை வாசித்தான். வலது முன் செல்ல இடது பின்தொடர முழுமையும் இணையும் தருணம் ஐயம் விலகும். அதில் எழுதியிருப்பதை இந்திரஜித்தால் மட்டுமே வாசிக்க முடிந்தது. வேறு ஒருவராலும் அதை வாசிக்க முடியவில்லை. இந்திரா, இது என்ன மொழிடா? என்னாலே புரிய மாட்டேங்குதே. அண்ணா, இது தமிழ் தான். தமிழா? தமிழ் எழுத்துக்கள் மாதிரி இல்லையேடா. அண்ணா, இது தமிழ் தான். இதை என்னால வாசிக்க முடியும். உன்னால வாசிக்க முடியுமா? சரி, இதுல என்ன எழுதியிருக்கு? வலது முன் செல்ல இடது பின்தொடர முழுமையும் இணையும் தருணம் ஐயம் விலகும். அப்படி எழுதியிருக்கு. இதுக்கு என்னடா பொருள்? தெரியலண்ணா, ஏதோ பொருள் இருக்கு. ஆனா எதுக்காக இப்படி எழுதி வச்சிருக்காங்கன்னு எனக்கு புரியல. நேரம் வரும்போது புரியும்னு நினைக்கிறேன் என்றவன் அந்த ஓலைச்சுவடியையும் முத்திரை மோதிரத்தையும் அந்த பெட்டியில் வைத்துவிட்டு புத்தகத்தை கையில் எடுத்தான். தடிமனான அட்டைகள், மிகவும் அழகான நீல நிற அட்டை. அதன் முதல் பக்கத்தை திருப்ப ரத்தினபுரம் என்று அழகான எழுத்துக்களால் எழுதப்பட்டிருந்தது. அடுத்த பக்கத்தை திருப்பினான். அதில் தாத்தா ஏதோ எழுதியிருக்கிறார். அதை வாசிக்க ஆரம்பித்தான். இந்திரஜித், வீரவேந்தா இருவரும் இந்த புத்தகத்தை வாசிக்க ஆரம்பித்திருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு ஏதோ சிலது தெரிந்திருக்கிறது என்றுதான் பொருள். அதை முழுமையாக அறிந்து கொள்ள நான் உங்களுக்காக எழுதிய இந்த புத்தகம் உதவும் என்று நம்புகிறேன். எந்த அளவு உதவும் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனாலும் இது கண்டிப்பாக உங்களுக்கு உதவும். இப்படிக்கு தாத்தா ராமானுஜம். அடுத்த பக்கத்தை திருப்பினான்.
எனக்கு கிடைத்த சில அபூர்வ சித்திரங்கள், வரலாறுகள் அனைத்தையும் இந்த புத்தகத்தில் வைக்கிறேன் என்று எழுதியிருந்தார். அடுத்த பக்கத்தை திருப்ப கம்பீரமாக நிற்கும் ஒரு அரசனின் சித்திரம் அந்த பக்கத்தில் இருந்தது. இவர்தான் ரத்தினபுரத்தின் மாமன்னர் வணங்காமுடி. அடுத்த பக்கத்தை திருப்பினான். ஒரு அரசியின் சித்திரம். இவர்தான் ரத்தினபுரத்தின் அரசி மகாதேவி. அடுத்த பக்கத்தை திருப்பிய இந்திரஜித்தின் விழிகள் வியப்பில் அகல விரிந்தது. அந்த சித்திரத்தை கண்டு அவன் மட்டுமல்ல அனைவரும் திகைத்து போயினர். அவனது சித்திரம் ஒரு இளவரசன் போல் காட்சியளிக்கிறான். அதன் கீழே எழுதியிருப்பதை வாசித்தான். இவர்தான் ரத்தினபுரத்தின் இளவரசர் இந்திரஜித். அதை வாசித்த இந்திரஜித் உட்பட அனைவரும் வியப்போடு ஒருவரை ஒருவர் பார்த்தனர். அடுத்த பக்கத்தை திருப்ப சந்திரலேகாவின் சித்திரம் இருந்தது. இது இந்திரஜித்தின் மனைவி சந்திரலேகா, அயல் நாட்டு இளவரசி. அடுத்த பக்கத்தை திருப்ப அரவிந்தின் சித்திரம். இந்திரஜித்தின் உயிர் நண்பன் வீரவேந்தன் என்று எழுதியிருந்தது. அடுத்த பக்கத்தை திருப்ப பிரதாபின் சித்திரம். இது பிரதாபச்சந்திரன், இந்திரஜித்தின் உயிர் நண்பர்களில் இன்னொருவன் என்று எழுதியிருந்தது. அடுத்த அடுத்த பக்கங்களை திருப்ப இது மெய்க்காவலர், படைத்தலைவர், மந்திரி என்று முகம் தெரியாத சிலரது சித்திரங்கள் இருந்தன. அனைத்தையும் பார்த்துவிட்டு கடைசி பக்கத்திற்கு வந்தான். தாத்தா ஏதோ எழுதி வைத்திருக்கிறார். அதை வாசிக்க ஆரம்பித்தனர். நம் முன்னோர்கள் இந்த ரத்தினபுரத்தை சேர்ந்தவர்கள்தான். நாளடைவில் வலிமையான ஒரு அரசன் இல்லாமல் போக சிதறடிக்கப்பட்ட நாம் குடிமக்களோடு இணைந்து சாதாரண மக்களாக வாழ ஆரம்பித்து விட்டோம். இவை அனைத்தையும் சேகரிக்க எனக்கு பல காலமானது. என் அப்பா, தாத்தா அனைவரும் இதற்கு உதவினார்கள் என்று மட்டுமல்ல, அவர்கள் கூட இந்த ரத்தினபுரத்தின் வரலாறை தேடிக்கொண்டுதான் இருந்தார்கள். அவர்களை பின்தொடர்ந்துதான் நான் இந்த வரலாறை ஒரு முழுமையான புத்தகமாக உருவாக்கியிருக்கிறேன். இது கூட முழுமையானதாக இருக்குமா என்பதில் ஐயமே. என் ஆராய்ச்சி முடிவுகள் ரத்தினபுரத்தின் இளவரசன் இந்திரஜித்தின் நம்பிக்கைக்குரிய இரு நண்பர்கள் என்றால் அது வீரவேந்தனும் பிரதாபச்சந்திரனும் மட்டுமே. மக்களின் நலனை கருதி தங்கள் நாட்டில் அளவுக்கு அதிகமாக இருக்கும் தானியங்கள், தங்கம், வைரம், வைடூரியம் போன்றவற்றை அடுத்த தலைமுறையினரின் தேவைக்காகவும் பாதுகாப்புக்காகவும் ஒரு ரகசிய இடத்தில் பதுக்கி வைத்திருந்தனர். இந்த யோசனையை இளவரசர் இந்திரஜித்துக்கு கூறியது இளவரசர் பிரதாபச்சந்திரன் தான். அது மட்டுமல்ல, எனக்கு கிடைத்த தகவலின்படி அவர்தான் அதிக அளவில் பொன் பொருட்களை அந்த பொற்களஞ்சியத்திற்குள் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். ஆனால் திடீரென்று ஒரு நாள் இளவரசர் இந்திரஜித் காணாமல் போய்விட்டார். எங்கு சென்றார், என்ன ஆனார், எதுவும் யாருக்கும் தெரியவில்லை. இன்றளவும் அது ஒரு மர்மமாகவே இருக்கிறது.
அந்த பொற்களஞ்சியம் இருக்கும் இடம் இளவரசர் இந்திரஜித்துக்கு மட்டுமே தெரியும் என்றும் அதற்கான வழியை அவர் வரைபடமாக்கி ரகசியமாக பாதுகாத்திருந்தார் என்ற ஒரு செய்தியும் உலா வருகிறது. அந்த பொற்களஞ்சியத்தை தேடி இன்றளவும் பல வரலாற்று நிபுணர்களும் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களும் தங்க வேட்டைக்காக கங்கணம் கட்டி இறங்கி முயற்சித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அதில் நானும் ஒருவன். பொதுமக்களுக்கு அந்த பொற்குவியல் உதவ வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே எனக்கு. என் முயற்சியும் வெற்றி காணவில்லை. என் பேர பிள்ளைகளான உங்கள் காலத்திலாவது அது வெற்றி காணட்டும். அதற்கு இந்த இரு கற்களும் சித்திரங்களும் உதவட்டும். இப்படிக்கு உங்கள் அன்பு தாத்தா ராமானுஜம். புத்தகத்தை வாசித்து முடிக்க அந்த இடத்தில் ஒரு பேரமைதி நிலவியது. ஒவ்வொருவராக அந்த புத்தகத்தை கையில் எடுத்து புரட்டி புரட்டி பார்த்தனர். அரவிந்த் ஏதோ ஒரு பெரிய சிந்தனையில் மூழ்கி விழி மூடி அமர்ந்திருந்தான். சிறிது நேரம் கழித்து விழிகளை திறந்தவன், இந்திரா, இந்த சித்திரங்கள் நாம சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது தாத்தா சேகரிச்சது. இப்பதான் நம்ம முகம் இந்த வரைபடத்துல இருக்கிற அளவு கனக்கச்சிதமா இருக்கு. ஆனா இத தாத்தா முன்னாடியே சேகரிச்சு வச்சிருக்காரு. நம்ம முகம் இந்த சித்திரங்களோட ஒத்து போனதாலேயோ என்னவோ உனக்கும் எனக்கும் தாத்தா இந்திரஜித் வீரவேந்தன்னு பேர் வச்சிருந்தாரு. ஆனா அப்பா தான் என் பேர் பிடிக்காம அரவிந்த்னு மாத்திட்டாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், என் மனசுல சில சந்தேகங்கள் கேள்விகள் எல்லாம் இருக்கு. அதுதான் நான் இப்ப சொல்ல போறேன். என்னன்னா, எனக்கு இப்ப அடிக்கடி ஒரு கனவு வருது. நான் அதை பத்தி உங்ககிட்ட சொன்னேன்ல, உன்னை யாரோ அம்பெய்து கொலை பண்ற மாதிரி ஒரு கனவு. அது நீன்னு நான் இத்தனை நாள் நினைச்சிட்டு இருந்தேன். இந்த புத்தகத்துல இருக்கிற இளவரசர் இந்திரஜித்தை பாக்குற வரைக்கும். இத பார்த்ததுக்கு அப்புறமா என் கனவுல வந்தது நீ இல்ல, என்னுடைய நண்பன் இந்திரஜித், இளவரசர் இந்திரஜித். ஒரு மரத்து மேல உட்கார்ந்து ஒரு இளைஞன் தான் அவரை அம்பெய்து கொலை பண்றான். ஆனா அந்த இளைஞனுடைய முகம் எனக்கு சரியா கனவுல தெரியவே இல்லை. பல தடவை அவனுடைய முகம் என்னுடைய கண்ணுக்கு தெரியற தூரம் வரைக்கும் வரும். ஆனா சட்டுன்னு கனவு கலைஞ்சிடும். அது ஏன்னு எனக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. அண்ணா, அதையெல்லாம் விட்டு தள்ளு. இனி நடக்க வேண்டியதை பார்க்கலாம். அந்த பொற்குவியல் அது பிரதாபச்சந்திரனை தான் போய் சேரணும். அது சரிதான். ஆனா பிரதாபச்சந்திரனும் இப்ப இருக்கானா? அரவிந்த் வியப்போடு கேட்க இந்திரஜித் நடந்ததை கூற, தாத்தா எழுதி வச்சிருக்கிறத பார்த்தா பிரதாபச்சந்திரனோட ஐடியா தான் அந்த பொற்களஞ்சியம். அது மட்டும் இல்ல, பிரதாபச்சந்திரன் தான் எக்கச்சக்கமான பொருட்களை கொண்டு வந்து அங்க சேகரிச்சிருக்கான்னு தாத்தா சொல்றாரு. அப்படி பார்த்தா அது அவனுக்கு தான் சொந்தம். ஆனா தாத்தா எழுதியிருக்கிற இன்னொரு விஷயத்தையும் நம்ம கவனிச்சே ஆகணும். அவருக்கு கிடைச்ச, அவர் விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்ட வரலாறு தான் இது. இதுல எந்த அளவு உண்மை இருக்குன்னு நமக்கு தெரியாது. தாத்தா கூட அதை சொல்றாரு. அப்படி இருக்கும்போது இந்த சரித்திரத்தையும் தாத்தா எழுதி வச்சிருக்கிற இந்த செய்திகளையும் முழுசா நம்பிட முடியாது. இது எதுக்கும் ஆதாரம் கிடையாது.
அதே மாதிரி தாத்தா எழுதி வச்சிருக்காரு, இந்திரஜித் திடீர்னு ஒரு நாள் காணாம போயிட்டதா. ஆனா நான் காண்ற கனவுல இந்திரஜித்தை யாரோ கொலை பண்றாங்க. அந்த விஷயம் வெளி உலகத்துக்கு தெரியாமலே போயிருக்கு. அது ஏன் அப்படின்னா இந்திரஜித்தை கொலை பண்ணவங்க அதை மறைச்சிருக்காங்க. இந்திரஜித் காணாம போயிட்டதா இந்த ஊர் உலகம் நம்பி இருக்கு. அண்ணா, அதெல்லாம் ஏதோ காலத்துல நடந்து முடிஞ்ச விஷயங்கள். அதை பத்தி நாம இப்ப யோசிக்க வேண்டிய அவசியம் இல்ல. இப்ப நாம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், அந்த பொற்களஞ்சியம் அதை தேடி கண்டுபிடிக்கணும். அதை பத்திரமா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கு இப்போ நம்ம கிட்ட இருக்கிற ஒரே வழி அதிகாரம் உள்ளவரும் நல்லவருமான ஒருத்தர்கிட்ட அந்த பொற்குவியலை கண்டுபிடிச்சு ஒப்படைக்கிறது தான். அதுக்கு எந்த விதத்திலையும் தகுதியான ஒருத்தர்னு இருந்தா அது கண்டிப்பா அந்த நல்ல மனுஷனான பிரதாப் தான். அவர்கிட்டயே அந்த பொற்குவியலை ஒப்படைச்சிடலான்னு நான் நினைக்கிறேன். நீ சொல்றது சரிதான் இந்திரா, ஆனா என்று இழுத்த அரவிந்த், சரி உனக்கு எது சரின்னு படுதோ அதை நீ செய் என்றான். நான் முதல்ல சந்திராவை போய் பார்த்து பேசிட்டு வந்துடுறேன் என்றவன் மாடிக்கு சென்று தன் கார் கீயை எடுத்து கொண்டு வந்தான். இப்போதும் அப்பா அம்மா அறையில் தான் அனைவரும் அமர்ந்திருக்கிறார்கள். அப்பா அந்த புத்தகத்தை புரட்டி பார்த்து கொண்டிருக்கிறார். அப்பா, இந்த புக் எனக்கு வேணும், இதை சந்திராவுக்கு காட்டணும் என்றான். அப்பாவும் அந்த புத்தகத்தை அவனிடம் கொடுத்தார். அதை வாங்கி கொண்டு அவன் அறை வாசலை நோக்கி நடக்க, இந்திரா என்று அழைத்தார் அப்பா. தலையை திருப்பி அப்பாவை பார்த்தான். நாம அவசரப்படுறோமோன்னு எனக்கு தோணுது இந்திரா. என்ன ஆனாலும் இன்னைக்கு நீ சந்திரா கிட்ட எதையும் சொல்ல வேண்டாம். கொஞ்ச நாள் போகட்டும், மெதுவா பேசிக்கலாமே. அப்பா தடுக்க அவன் மனதிலும் தான் செய்ய துணிந்தது தவறான செயலோ என்று தோன்றியது. திரும்பி வந்தவன் புத்தகத்தை அப்பாவிடம் கொடுத்தான். அப்பா, இதை நீங்களே பத்திரமா வச்சுக்கங்க, தேவைப்படும் போது கேக்குறேன். குட் நைட் பா. குட் நைட் மா. ஆனா உனக்கு தூக்கம் வரலையா? வருதுடா. அப்ப சரி, குட் நைட் அண்ணி, குட் நைட் என்றவன் முதலில் அறையிலிருந்து வெளியே சென்றான். அறைக்கு வந்த அரவிந்த் சிந்து இருவரும் தங்கள் காதலையும் ஆசையையும் பரிமாறிய பின் உறங்கும் போது 2 மணி ஆகிவிட்டது. சிந்துவை கட்டிக்கொண்டு படுத்திருந்த அரவிந்த் அந்த கனவுக்குள் இழுத்துச் செல்லப்பட்டான். குதிரையில் பாய்ந்து வரும் இந்திரஜித்தின் மீது அம்பெய்யும் அந்த இளைஞனின் முகம் இப்போது நெருங்கி நெருங்கி மிகவும் தெளிவாக அவன் கண்களுக்கு தெரிகிறது. அந்த மரக்கிளையில் அமர்ந்திருக்கும் அந்த இளைஞனை கண்டு அதிர்ந்து போனான் அரவிந்த். ஆம், அது அவன்தான். அவன் எய்த அம்பு பாய்ந்து வரும் இந்திரஜித்தின் மார்பை துளைக்கிறது. இந்திரா என்று கத்தியபடியே துள்ளி எழுந்து விட்டான். சிந்துவும் பதறி அடித்துக் கொண்டு எழுந்தாள். என்னங்க, என்ன ஆச்சு என்று அவள் கேட்க, கண்ட கனவை அவன் கூற, என்னங்க சொல்றீங்க?
இந்திரஜித்தை அம்பெய்து கொலை பண்ணது நீங்களா? ஆமா, கனவு அப்படிதான் வருது. இந்த விஷயத்த உடனே இந்திரஜித்து கிட்ட சொல்லியே ஆகணும். என்னால் அவனுக்கு இந்த ஜென்மத்திலையும் ஏதாவது ஆபத்து வந்துடுமோன்னு ரொம்ப பயமா இருக்கு. அதே மாதிரிதான் அந்த பொற்குவியல பிரதாப் சார்கிட்டயே ஒப்படைக்க சொல்லணும். அதுதான் சேஃப்னு எனக்கு தோணுது. உடனே எழுந்து இந்திரஜித்தின் அறையை நோக்கி நடந்தான் அரவிந்த். பகுதி 22 நிறைவடைந்தது. பகுதி 23 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.